வணக்கம் சார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி லொக்கேஷன் ஜக்கம்பட்டி பிளேசஸில் கஸ்டமருக்கு நாங்கள் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு, சர்வீஸ் டீம் வச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைன் எடுத்து கொடுத்துருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஃபைபர் கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். சாதாரணமாக கட் பண்ண முடிய முடியாது. இந்த கிளீவர் கட் மூலியமாக தான் ஃபைபர் கேபிள் கட் பண்ண முடியும். கட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் வயர் கேபிளுக்கும் இந்த பாக்ஸ் வந்து லைன் எடுத்த கேபிளுக்கும் ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி முடிச்ச பிறகு அந்த பாக்ஸ் வந்து லைன் இன்டர்நெட் பவர் வந்து எவ்வளோ செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே ஹீட் பண்ண செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கஸ்டமர் ப்ளஸ்க்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பவர் ஆகாம செய்யாமல் கிடைக்கும். ஹீட் பண்ணாமல் செய்யாம விட்டாங்கன்னா அது ரெண்டு பேருமே கட் ஆகிடுச்சிடும். ஹீட் பண்ண முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஹீட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே பாக்ஸ் வந்து லைன் எடுத்து கொஞ்சம் இந்த இன்புட் அவுட்புட் ரெண்டு பேரும் ஹீட் ஆகி ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பவர் இன்டர்நெட் பவர் எவ்வளோ செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்து முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர் ப்ளஸில் அடுத்த லொக்கேஷன் போயிட்டு அங்கே போய் நாங்கள் இதே மாதிரி அவங்களுக்கு அங்கே அங்கேயும் கஸ்டமர் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மிஷின் மூலியமாக வந்து கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி முடிச்ச பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ளஸ் கஸ்டமர் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ளஸ்க்கு நூற்றி ஐம்பது மீட்டர் வந்து இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர்டெல் ரிமோட் இந்த மாதிரி மாடல் தான் உங்களுக்கு இருக்கும். Set top box, four K set top box இது பிளாக் கலரில் இருக்கும். ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு இருக்கும். ரவுட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர்னு போட்டு உங்களுக்கு வந்து ரவுட்டர் கொடுப்பாங்க. நீட்டாக உங்களுக்கு ஒயிட் கலரில் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு ரவுட்டர் கொடுப்பாங்க சார். இது வந்து அட்வான்ஸ் மாடல் ரவுட்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட்லேருந்து நம்ம பாக்ஸ்லேருந்து எப்படி ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிருந்தாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ளஸ்லையும் உங்களுக்கு ஃபைபர் கேபிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இன்புட் அவுட் ரெண்டு பேருமே கட் பண்ணி செஞ்சு ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ண முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இன்டர்நெட் பவர் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பாக்ஸில் எவ்வளோ இன்டர்நெட் பவர் வருதோ அதே மாதிரி சேம் இன்டர்நெட் பவர் வந்து கஸ்டமர் ப்ளஸில் வரணும். அது செக் பண்ணி பார்த்து முடிச்ச பிறகு எதனால் செக் பண்ணுற சார், இடையில கேபிள் இன்டர்நெட் கட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இங்கே பவர் எவ்வளோ சேம் பவர் எவ்வளோ வருதோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்டர்நெட் ஸ்பீட் செக் வரும் செக் பண்ணுவாங்க. இன்டர்நெட் ஸ்பீட் செக் பண்ணியாச்சு. செக் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பிளேட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் வந்து இன்புட் அவுட்புட் கேபிள் பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணுவாங்க. ரோல் பண்ணியாச்சுன்னா இந்த இன் ஃபேஸ் பிளேட் மூலியமாக வந்து உங்களுக்கு ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் கனெக்ட் ஆகும். அந்த கேபிள் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கேபிள் இருக்கும். இதுல இருந்து லைன் எடுத்து கொடுத்துஞ்சு அந்த ரவுட்டருக்கு வந்து கேபிள் கொடுப்பாங்க. பவர் ஒய்ஃபை ரவுட்டருக்கு வந்து பவர் கிடச்சிருச்சு, சிக்னல் கிடச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ளஸ் இன்னொரு ரூம் ரூமில் பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ் பார்க்கணும், ஓடிடி யூடியூப் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து ஒய்ஃபை ரவுட்டர் வந்து ஒய்ஃபை மூலியமாக செட்டாப் பாக்ஸ் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து T V channels, O T T, YouTube use use பண்ணி பண்ணிக்கலாம். கனெக்ட் கனெக்ட் ஆயிடுச்சு. இன்ஸ்டால்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். கால் பண்ண.